வணக்கம், என் பெயர் அ.சி.மகாபாலன். நான் ஸ்ரீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். அதிகாரம் நாற்பத்தாறு, சிற்றினம் சேராமை. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமாச் சூழ்ந்து விடும். நிலத்தியல்பால் நீர்திரிந்து அற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல்பது ஆகும் அறிவு. மனத்தானாம் மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல். மனத்துளது போலக் காட்டி ஒருவற்கு இனத்துளது ஆகும் அறிவு. மனத்தூய்மை செய்வினைத் தூய்மை இரண்டும் இனத்தூய்மை தூவா வரும். மனத்தூயார்க்கு எச்சம் நன்றாகும் இனம் தூயார்க்கு இல்லை நன்று ஆகா வினை. எனநலம் மன்னுயிர்க்கு ஆக்கம் இனநலம் எல்லாப் புகழும் தரும். மனநலம் நன்குடைய ராயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமாப்பு உடைத்து. மனநலத்தின் ஆகும் மறுமை மற்றதன் இனநலத்தின் ஏமாப்பு உடைத்து. நளினத்தின் ஊங்கும் துணையில்லை தீயினத்தின் அல்லல் படுப்பது இல். நன்றி.